AAC Block modern கன்ஸ்ட்ரக்ஷனில் ரொம்ப முக்கியமான மெட்டீரியல். குவாலிட்டி, ஸ்ட்ரென்த், ஸ்பீட் இந்த மூன்றையும் ஒரே நேரத்தில் கொடுக்குறது AAC Block. முழு வீடியோ பாருங்கள், ஏஏசி பற்றி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஏஏசி பிளாக்னு சொன்னாலே முக்கியமான மூணு அட்வான்டேஜ் தான். ஒன்று லைட் வெயிட், அதாவது நார்மல் செங்கலை விட 3 மடங்கு லைட் வெயிட்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து ஹீட் இன்சுலேஷன், சம்மரில் கூட நம்ம வீட்டில் வந்து நேச்சுரல் ஃபீல் கூல் பண்ணலாம். மூணாவது வந்து ஃபாஸ்ட் கன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ லைட் வெயிட்டாக இருக்கிறனால உங்களோட வேலையை வந்து நீங்கள் சீக்கிரம் பண்ண முடியும், லேபர் காஸ்ட்டும் சேவ் பண்ணலாம். மேலும் fire proof, water proof, termite proof இருக்கிறனால மாடர்ன் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் காம்பவுண்ட் வாலுக்கும் பெஸ்ட் சாய்ஸ். Bannari Amman Sand நாங்கள் கோயம்புத்தூர் மற்றும் பொள்ளாச்சி பகுதியில் all size of AAC block வந்து நேரடியாக சப்ளை பண்ணுறோம். So perfect finish, quality checked material, அதாவது 4.3% வரைக்கும் கம்ப்ரசிவ் ஸ்ட்ரென்த்து கொடுக்குறாங்க. ஸோ லோடிங் அண்ட் அன்லோடிங் ப்ராப்பராக இருக்கும். உங்களோட சைட்டுக்கு சரியான நேரத்தில் டெலிவரி பண்ணுறோம். ஸோ இது எல்லாமே எங்கள் Bannari Amman சாண்டோட கேரண்டி. இது போன்ற கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் இன்ஃபர்மேஷனுக்கு எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏஏசியில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா ஏஏசின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.